அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி உலக சமாதான சத்திய ஞான நித்தியகாந்த அருட்பெரும் ஜோதி. இன்றைய நன்றி பெருங்காயம், காலி பெருங்காய டப்பா என்று பழமொழி ஒன்று இருக்கிறது. அதாவது வாழ்க்கையில் தோற்றுவிட்டான், இல்லை ஏதோ ஒரு செயலை செய்து தோற்றுவிட்டான், ஒரு தொழில் தொடங்கி தோற்றுவிட்டான் என்றால் அவனை பார்த்து பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு வழக்கு மொழி காலி பெருங்காய டப்பா அப்படின்னு. அதாவது காலி பெருங்காய டப்பா அப்படின்னா பெருங்காயம் அதுக்குள்ளே இல்லைனாலும் அந்த டப்பா வாசனை வந்துகிட்டே இருக்கும். ஒரு தொழிலை தொடங்கி அதில் நம்ம சக்ஸஸ் அடையலைனாலும் அந்த தொழிலுடைய அறிவின் வளர்ச்சி அவங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அதை ஆனால் பொருளாதாரம் வராது, கஷ்டத்தில் இருப்பார். அவருக்கு தான் அந்த மாதிரி சொல்கிறது. அதை புதிய கோணத்தில் நம்ம பார்க்கணும், ஏன் காலி பெருங்காய டப்பா சொன்னாங்க அப்படின்னு. சரிங்க, இந்த பெருங்காயத்தினால என்னென்ன நன்மைகள் இருக்குது இன்றைக்கு இதை மட்டுமே நன்றி பாராட்டத்தில் எடுக்கும். முதல்ல இதை புரிஞ்சுக்கிட்டு நன்றி சொல்லுவோம். இந்த பெருங்காயத்தில் மிகப்பெரிய விஷயம் என்ன இருக்குது தெரியுங்களா? நமக்கு வந்து gastric oesophageal reflux disease GERD அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அஜீரணம், குடல் புண்ணு இதெல்லாம் இருக்கிறவங்க இதை எப்படி பயன்படுத்துறது? இது எல்லோரும் தெரிந்த விஷயந்தான். ஆனால் நிறைய பேருக்கு இந்த எப்படி செய்வது, எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு தெரியாமலும் இருக்காங்க. வெறும் பெருங்காயத்தை மட்டும் பயன்படுத்துவாங்க. இதை பாருங்கள், சுக்கு, மிளகு, திப்பிலி, ஓமம், சீரகம், கருவேப்பிலை, இந்து உப்பு, இது எல்லாத்தையும் பத்து பத்து கிராம் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அந்த பத்து கிராமை மிதமான சூட்டில் வறுத்துக்கணும். வறுத்து எடுத்துக்கிட்டு அதோட ரெண்டரை கிராம் பெருங்காயம், ரெண்டரை கிராம் தான் சேர்க்கணும். பெருங்காயம் சேர்த்து பொடித்து வைத்துக்கொள்ளணும். அதாவது மிக்சியில் போட்டு பொடி செஞ்சு வச்சுக்கணும். இதை சாதம் முதல்ல நம்ம உட்கார்றோம் இல்லைங்களா, அந்த சாதத்தில் முதல் கவலத்தில் ஒரு கால் டீஸ்பூன் இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ரெண்டு சிட்டிகை மூணு சிட்டிகை போட்டு அதை வந்து உருண்டையாக எடுத்து சாப்பிட்டுட்டிங்கன்னா இந்த குடல் புண், அஜீரண கோளாறு, வாயு சம்மந்தப்பட்டது இது எல்லாம் உங்களுக்கு வரவே வராது. ரெண்டாவது, நெஞ்சு எலும்பின் பகுதியில் அதற்கு நேர் பின் பகுதியிலும் வாய்வு வலி வந்து சில நேரங்களில் இதய வலியோ என பயமுறுத்தும். அதற்கு பெருங்காயம் ஒரு பங்கு, உப்பு ரெண்டு பங்கு. இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா ஒரு பங்கு பெருங்காயத்தையும் ஒரு பங்கு உப்பும் திப்புளி நான்கு பங்கும் எடுத்து செம்முள்ளி கீரை, அதாவது சிகப்பு முள்ளின்னு வருதுங்களா முள்ளங்கி, அதில் உள்ள கீரையை எடுத்து அதை அரைச்சி அதில் சாறு எடுத்து அந்த சாற்றில் இந்த பொருட்களை இதெல்லாம் நாம் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, பெருங்காயம் ஒரு பங்கு, உப்பு ரெண்டு பங்கு, திப்பிலி நான்கு பங்கு, இதெல்லாம் பொடிச்சு அதில் அந்த சாத்தில் கொட்டி கிளறி சிறு சிறு மாத்திரைகளாக பிடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த மாத்திரை இந்த மாதிரி நெஞ்சுக்கும் நெஞ்சுக்கு பின்னாலும் வாயு பிடிப்பு இருந்தால் அதை குணப்படுத்தும். ஆக இவ்வளோ அற்புதமான மருந்து தான் இந்த பெருங்காயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த சாப்பிட்ட உடனே சில பேருக்கு மலம் கழிக்கணும்ல, இரிடபிள் பவுல் சின்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இந்த பெருங்காயத்தை குடல் அழற்சி, மலம் அடிக்கடி போகிறது, இதெல்லாம் தடுக்கக்கூடிய இது இந்த பெருங்காயத்துக்கு இருக்கிறது. இன்னும் ஒன்று சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பெருங்காயத்தில் மிகப்பெரிய உன்னதமான நிலை நடக்கிறது. அதாவது குறித்த நாளில் மாதவிடாய் வராமல் தவிக்கும் பெண்கள் வாலேந்திர போலம், பெருங்காயம், மிளகு ஆகியவற்றை சேர்த்து அரைத்து இரண்டு மிளகு அளவுக்கு உருப்பி உருட்டி சாப்பிட்டால் மாதவிடாய் வந்து அந்த சூதக கட்டும் அகலும். நல்ல தரும தரமான பெருங்காயம் வெளிரிய மஞ்சள் பழுப்பு நிறத்தில் இருக்கும். இதுதான் ரொம்ப முக்கியம். கருத்து இருந்தால் அதை வாங்காதீங்க. கலப்படமில்லாத பெருங்காயம் கற்பூரம் மாதிரி எரிய வேண்டும். அதுதான் அதனுடைய அளவுகோல் நீங்கள் கண்டுபிடிப்பதற்கு. இது வந்து நல்ல விஷயத்தை நம்ம முறையாக கற்று முறையாக அறிந்து செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இந்த பெருங்காயம் இவ்வளவு இன்னும் நிறைய ஆரோக்கியம் இருக்குது. இந்த காலம் பற்றாது, அதனால் குறைத்து சொல்லியிருக்கிறோம். மீண்டும் நீங்கள் இதை அடுத்த பதிவிலே சந்திப்போம். இதை க கேட்டு பயன்படுத்தி கொண்ட அத்தனை அன்புள்ளங்களுக்கும் சகோதர சகோதரர்களுக்கும் இந்த பெருங்காயத்திற்கும் இறைவனாக இருக்கக்கூடிய பெருங்காயத்திற்கும் நன்றி, நன்றி, பரிபூரண பிரபஞ்ச நன்றி என்று வாழ்த்தி ந மகிழ்கிறேன்.